Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரியாணி டேஸ்ட்டில் Thakkali sadam ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த Thakkali sadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூடவே 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திட்டு வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் 5 to 6 தக்காளியை நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி சாஃப்டானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இது கூடவே புதினா கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே நம்ம காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கி நான் Thakkali sadam பண்ணுறதுக்கு வீட்டில் எப்பயும் யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பாஸ்மதி ரைஸ் இல்லை ஹாஃப் பாயில் ரைஸ் எது எடுக்க விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. 1.5 டம்ளர் புழுங்கல் அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஒரு கொதி வந்ததும் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததும் குக்கரை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 3 to 4 whistle விட்டு எடுத்துக்கோங்க. குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் கரண்டி வச்சு மெதுவாக மேலே இருக்க தக்காளியெல்லாம் அடியில் வரைக்கும் போகிற மாதிரி நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், புழுங்கல் அரிசியில் பண்ண மாதிரியே இல்லை, நல்லா பாஸ்மதி ரைஸில் பண்ண மாதிரி உதிரி உதிரியாக நல்லா கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான Thakkali sadam ரெடி ஆகிடுச்சு. இந்த தக்காளி சாத ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.